கேக் செய்யலாமா? அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கேக் சாப்பிட்றது ஈஸியான முறையில் செய்யலாம். மைதா மாவு, பேக்கிங் பவுடர், பால், காசன பால், முந்திரி பருப்பு, பாதாம் பவுடர், முட்டை, பட்டர். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. வெயிட் போட்டுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும் நமக்கு அளவு. மைதா மாவு கரெக்டான அளவு போட்டுங்க. மைதா மாவு பத்தலை, இன்னும் கொஞ்சம் கொட்டிக்கோங்க, அளவு கம்மியாக இருக்குது. 61 கிராம் பேக்கிங் பவுடர், நாட்டு சர்க்கரை 2 ஸ்பூன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலரிடுங்க. எல்லாத்தையும் நல்லா கலரிட்டு பாருங்கள், நல்லா கலருங்க. நல்லா கலக்கியாச்சு. இந்த மாதிரி கலக்கிடணும். பட்டரும் அதே 61 கிராம், அதே அளவு தான். நல்லா இதை மாதிரி அடிச்சிடுங்க. பட்டரை போட்டு நல்லா இதை மாதிரி கையிலே அடிச்சிக்கிட்டுனா இதை மாதிரி ஆகிடும். இப்போ பாலும் அதே அளவு தான். நம்ம இப்போ ரெடி பண்ணிக்கலாம். பட்டர் ஷீட் போட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ இதை ரெடி பண்ணலாம். எல்லாத்தையும் நல்லா கலக்கிடுங்க. இப்போ பாதாம் பவுட்ரு சேர்த்துட்டு நல்லா கலக்கிடலாம். பாதாமும் அதே அளவு தான், நல்லா சேர்த்து கலருங்க. இப்போ ஒரு முட்டையை எடுத்து பொறுமையாக ஊற்றுங்க. ஓடுலாம் இருக்க போது ஊற்றிட்டு இதை நல்லா அடிங்க. பாருங்கள், இது மாதிரி அடிக்கணும். நான் எவ்வளோ நேரம் அடிக்கிறேன் பாருங்கள். இதை நல்லா அடிங்க, இதை மாதிரி வரணும். அதுக்கு தான் நான் அப்படியே ஃபுல் வீடியோ போடுறேன். நல்லா அடிங்க இதை மாதிரி. இப்போ அடித்தாச்சு முட்டையை. நம்ம பட்டர் வச்சுருந்தோம் பாருங்கள், அதையும் இதில் ஊற்றி நல்லா அடிக்கணும் திருப்பியும்.
பட்டர் நல்லா அடிங்க. பட்டரையும் முட்டையும் சேர்த்து இதை மாதிரி அடிங்க. அப்போ தான் கேக்கு சாஃப்டாக நல்லா வரும். இப்போ பால் ஊற்றி அடிங்க. நல்லா பாலை ஊற்றிட்டு திருப்பி அடிங்க. எல்லாமே ஒரே கிராமில் தான் எடுக்கணும். இந்த கேக் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியான முறையில் டக்குன்னு சில எல்லாமே வீட்டில் இருக்க பொருள் தான், அதை வச்சு தான் செஞ்சேன். நீங்கள் மட்டும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தினமும் கூட செய்வீங்க இந்த கேக்கை. இப்போ நம்ம மைதா மாவு, பாதாம் மாவு, பேக்கிங் பவுடர் மூணையும் கலந்து வச்ச பாருங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை மாதிரி அடிங்க. கட்டி விழாமல் அடிக்கணும். கட்டி விழாது. நல்லா இது மாதிரி ஸ்பீடாக அடிச்சின்னா கட்டி விழாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கலருங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் மாவு கொட்டி எல்லாத்தையும் கொட்டி கலந்துங்க. அவ்வளோதான், எல்லாத்தையும் கொட்டியாச்சு. இப்போ நல்லா கலருங்க. கரெக்டாக இருக்கும். நான் சொன்ன கிராமை போட்டு கரெக்டாக செய்யுங்க. அவ்வளோதான், நல்லா அடித்தாச்சு. நல்லா கலக்கியாச்சு. இப்போ நம்ம இதில் ஊற்றிடலாம். பட்டர் பேப்பர் போட்டு வச்ச பாருங்க, ரெடி பண்ணி அதில் ஊற்றிட்டு நல்லா இது மாதிரி பண்ணிவிடுங்க. இப்போது முந்திரி பருப்பு எடுத்து மேலே அப்படியே தூவி விட்ருங்க. முந்திரி பருப்பு நமக்கு இதே மாதிரி தூளாக கூட கடையில் விற்கிது. அதை வீடியோ எடுக்கல, முழுசாக போட்டு இது மாதிரி தூளாக இருக்குது, ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு. வாங்கிட்டு வந்து இதை மாதிரி தூவிக்கலாம்.
பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் அவனை 4 மினிட்ஸுக்கு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுட்டேன். இப்போது 180 டிகிரி செல்சியஸில் வச்சு ஒரு 20 மினிட்ஸ்க்கு பேக் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு இப்போ பாருங்கள், எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான். இப்போ மூடியாச்சு. ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது மாதிரி பண்ணி இப்படி எடுத்து பார்த்தா அதில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துச்சுன்னு அர்த்தம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தான் இது பாருங்கள், வெந்துருச்சு. அதில் ஒட்டவே இல்லை பாருங்கள்.
எல்லா இடத்துலையும் குத்தி காமியாச்சு. ஒரே மாதிரியாக வெந்திருக்கு. இது ஒரு 10 நிமிஷம் வெளியில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம கட் பண்ணலாம். இப்போ ஆறிடுச்சு. இப்போ நம்ம எப்படி கட் பாருங்கள், அவ்வளோதான். எப்படி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். 10 நிமிஷம் ஆறினவுடனே நம்ம இதை மாதிரி எடுத்து இப்போ பீஸ் போட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரி பீஸ் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு நமக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ உடனே சாப்பிட்றலாம். இது ரெடி ஆயிடுச்சு கேக்கு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பாருங்கள். இந்த கேக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். டக்குன்னு செஞ்சு டக்குன்னு சாப்பிட்றலாம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.